குரோதி வருடம் சித்திரை 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கக்கூடிய இனிய தமிழ் புத்தாண்டு. ஏற்கனவே பலவிதமான குழப்பத்தில் பயணிக்கக்கூடிய என்னுடைய கும்பராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த கிரக அமைப்புகள் தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். ஜென்மச்சனியாக வலம் வரும் சனி பகவான் தொந்தரவுகள் ஒரு பக்கம், தைரியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அர்த்தம ஸ்தானத்தில் அமர்வது ஒரு பக்கம், இறைவன் இருக்கின்றான் எப்படியும் நல்வழி காட்டுவான் என்ற மனநிலையோடு எதையும் எதிர்கொண்டு சமாளிப்போம் என்ற நம்பிக்கை வீண் போவதில்லை. வருடப்பிறப்பு துவக்கம் நன்றாகத்தான் இருக்கும். வீழ்ச்சியை சூழ்ச்சியால் வெல்வீர்கள். மாற்று மதத்தினர் உதவிகள் மூலம் பணப்பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். சற்று கவனமாக செயல்பட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தேவையில்லாத பிரச்சனையை தலையிடாமல் இருப்பது மிக நல்லது. வாயை குறைத்து செயல்பட்டால் இன்னும் பல பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தொழில், வணிகம், real estate, online business, commission agency, வெளிநாட்டு தொடர்புகள், மகளிர் விரும்பும் தொழில், இரும்பு சம்பந்தமான தொழில் ஓரளவுக்கு எதிர்பார்த்த வகையில் தொழில் இயங்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து கொண்டு இருந்தாலும் பழைய கடன்களை தீர்க்க முடியாது. புதிய கடன்கள் வாங்காமல் இருப்பது மிக மிக நல்லது. சிலர் சொத்துக்களை விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பலவிதமான நெருக்கடிகள் இருந்தாலும் யாரிடமும் பகைமை கொள்ளாமல் நடப்பது நல்லது. பணிச்சுமை அதிகரிக்கச் செய்யும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் இழுபறியாகவே இருக்கும். அரசு வேலை போராடித்தான் வெற்றி பெற முடியும். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் விரும்பிய பாடங்களை தொடர்வீர்கள். குடும்பத்தில் யாரும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை இல்லை. அவர்கள் தேவையெல்லாம் சிரமப்பட்டாவது பூர்த்தி செய்வீர்கள்.
திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். பெற்றோர் வகையில் கர்ம காரியங்கள் செய்ய நேரிடும். அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் கடந்த வருடம் போராடிய விஷயங்களை இந்த வருடத்தில் செய்து முடிப்பீர்கள். திடீர் இடமாற்றங்கள் ஏற்படும். தூரதேச பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மனதில் பலவித குழப்பத்தோடு செயல்படும் உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் காரணமாக சுகர், இரத்த கொதிப்பு, குடல் வாழ்வு சம்பந்தமான பிரச்சனைகள் மூலம் அவதிப்படுவீர்கள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். என்றைக்கும் துணை இருக்கும் குலதெய்வ வழிபாடும் சனி பகவானை முழுமையாக வழிபாடு செய்து காக்கைக்கு உணவு வைத்தல், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தல் போன்ற காரியங்களை செய்யும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரகங்களிலும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் அவ்வளவாக பாதிப்படைய செய்யாது. மேற்கொண்டு சந்தேகங்கள், விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.